உங்களுக்கு தெரியும், பல்வேறு சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியில் இந்த நாட்டில் வைத்தியர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த வைத்தியர்களின் மேலதிக கொடுப்பனவுகள், அதே போன்று விடுமுறை கொடுப்பனவுகள் தொடர்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சிக்கல் நிலைமைகள் தொடர்பாக, அதன் முன்னேற்றங்கள் தொடர்பாக இந்த ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். எனவே காலம் நெடுகிலும் இலங்கையினுடைய சுகாதாரத்துறை ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு சுகாதார சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. கோவிட் பிரச்சினை காலப்பகுதிகளாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்ட காலப்பகுதிகளாக இருக்கலாம், எந்த விதமான சூழ்நிலையிலும் இந்த நாட்டின் சுகாதாரத்துறை கீழே சரிந்து விழாது. இந்த சுகாதாரத்துறையை சர்வதேச தரத்திலான ஒரு சேவையாக முன்னெடுப்பதற்கு வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள், அதே போன்று இந்த சுகாதார கட்டமைப்பில் காணப்படுகின்ற அனைத்து சுகாதார சேவை ஊழியர்களும் கடமையாற்றியிருக்கின்றனர். எனவே இதன் போது குறிப்பாக வைத்தியர்கள் பல்வேறு விதமான சிக்கல்களுக்கு மத்தியில் தான் இந்த தொழிலை, இந்த சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு முறையான பாதுகாப்பற்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. அதே போன்று வைத்தியர்களுக்கான விடுதி வசதிகளின் பற்றாக்குறை, விடுதி வசதிகளின் பாதுகாப்பற்ற தன்மைகள் போன்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. அதே போன்று சர்வதேச ரீதியாகவும் பிராந்திய ரீதியாகவும் ஒப்பிட்டு பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டில் வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளங்கள் மிகவும் குறைந்த பிரமாணமுடையதாக காணப்படுகின்றமை, அதே போன்று வைத்தியர்களுக்கான போக்குவரத்து பிரச்சினைகள் போன்ற பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைகள், மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள், மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடுகள், இவ்வாறான பல்வேறு விதமான சிக்கல் நிலைமைகள், பிரச்சினைகள் காணப்பட்ட போதிலும் இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை, இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்காக பிரதானமாக வைத்தியர்கள் உள்ளடங்கலான அனைத்து சுகாதார சேவை ஊழியர்களும் ஈடுபட்டிருந்தனர். எனவே இவ்வாறான சூழ்நிலையில்தான் இதற்கு சான்று பகர்கின்ற ஒரு சம்பவமாக ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அதுதான் இந்த நாட்டில் வைத்தியர்கள் இவ்வாறான நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். பல மாதங்களுக்கு முன்பு, பல வருடங்களுக்கு முன்பு கூட இது தொடர்பாக நாங்கள் சுகாதார அமைச்சையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். வைத்தியர்களுக்கான விடுதி வசதிகள் பாதுகாப்பற்ற தன்மையில் காணப்படுகின்றது தொடர்பாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். எனவே அனுராதபுர வைத்தியசாலையில் ஒரு துர்ப்பாக்கியமான சம்பவம் இடம்பெற்றது. ஒரு பெண் வைத்திய அதிகாரி கடுமையான ரீதியில் பாலியல் தொந்தரவுக்கு, பாலியல் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையும் பதிவாகியது. எனவே இவ்வாறான சூழல் தான் இந்த வைத்தியசாலைகளில் சூழ உள்ள இடங்களில் காணப்படுகின்றது. இவ்வாறான நிலைமைகளையும் தாண்டித்தான் ஒரு வினைத்திறனான சர்வதேச தரத்திலான ஒரு சேவை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே பல்வேறுபட்ட துறைகள் வீழ்ச்சியடைந்த போதிலும் இந்த நாட்டில் சுகாதாரத்துறை தலை நிமிர்ந்து வாழ்கின்றது என்று சொன்னால் இந்த சுகாதார சேவை ஊழியர்கள், வைத்தியர்களின் பிரதான பங்கு முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில், சுகாதார அமைச்சர் என்ற ரீதியில் தங்களுடைய சுகாதாரத்துறையை இவ்வாறு கட்டிக்காக்கின்ற நபர்களை, கட்டிக்காக்கின்ற சுகாதார சேவை ஊழியர்களை, வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்து இவர்களை மென்மேலும் உற்சாகப்படுத்துகின்ற வேலைகளை தான் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற சந்தர்ப்பங்களில் தான் மென்மேலும் இந்த நாட்டு மக்களுக்கான சேவை வினைத்திறனாகவும் இடம்பெறக்கூடியதான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. என்றாலும் கூட அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் இதற்கு ஏற்றாற்போல் நாங்கள் ஆரம்பம் முதலே நாங்கள் கூறி வந்திருந்தோம். இந்த வரவு செலவு திட்டத்தில் வைத்தியர்கள் உள்ளடங்கலான அரசு சேவை ஊழியர்களின் ஆரம்ப சம்பளங்கள், பேசிக் சேலரி வந்து அதிகரிக்கப்பட்டது. அதே போன்று அதற்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் நாங்கள் ஆரம்பம் முதலேயே தெரிவித்திருந்தோம். எனவே இவ்வாறான ஆரம்ப எங்களுடைய சம்பளங்கள் அதிகரிப்பு வரவேற்கத்தக்கது. இதற்காக நாங்கள் அரசாங்கத்தை நாங்கள் பாராட்டி கருத்துக்கள் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். என்றாலும் கூட இந்த சம்பள அதிகரிப்புக்கு பின்னால் இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மேலதிக சேவை கொடுப்பனவு, அதே போன்று விடுமுறை சேவை கொடுப்பனவு போன்றன காலங்காலமாக வழங்கப்பட்டிருந்த பெருமானத்தில், கொள்கை ரீதியான பெருமானத்தில் ஒரு குறைபாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவருடைய விமர்சனத்துக்கும் உள்ளான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. எனவே இவ்வாறான கொள்கை ரீதியான தீர்மானங்கள் மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் அனைத்து தரப்பினர்களிடம் கலந்துரையாடப்பட்டு விஞ்ஞான ரீதியான முறையில் தான் இந்த பெருமானங்கள் தீர்மானிக்கப்பட வேண்டும். வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த மேலதிக சேவை கொடுப்பனவு, நான் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டும், இது மேலதிக நேர கொடுப்பனவு அல்ல, இது மேலதிக சேவை கொடுப்பனவு. வைத்தியர்கள் வைத்தியசாலையில் சாதாரணமாக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நடவடிக்கைகளையும் தாண்டி இந்த நாடு பூராகவும் 24 மணித்தியாலங்களும் 365 நாட்களும் இந்த மருத்துவ சேவைகள் அனைத்து மக்களுக்கும் எந்த விதமான பாரபட்சம் இன்றி கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சேவை நேரங்களையும் தாண்டி ஒரு தன்னார்வ சேவையாகத்தான் இந்த சேவை நாடு பூராகவும் இடம்பெற்று வருகின்றது. எனவே வைத்தியர்கள் இந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கின்ற சேவைகளை தாண்டி பல்வேறுபட்ட சேவைகளை புரிகின்றனர். எனவே இதன் காரணமாகத்தான் 1980களிலிருந்து வழங்கப்பட்டு வருகின்ற இந்த மேலதிக சேவை கொடுப்பனவு என்கின்ற இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. எனவே இதனை கணக்கிடும் முறை ஆரம்ப சம்பளத்திலிருந்து, பேசிக் சேலரியிலிருந்து, அதாவது 80ல் ஒரு பகுதியாகத்தான் இந்த ஒரு நாளுக்கான ஒரு கொடுப்பனவு இந்த வழங்கப்பட்ட ஒரு மணித்தியாலத்துக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இதனை எந்த விதமான கலந்துரையாடல்கள், எந்த விதமான விஞ்ஞான ரீதியான கலந்துரையாடலுமின்றி இந்த 80ல் 1 என்கின்ற பெருமானம் கிடைக்கப்பெற்றது ஒரு விஞ்ஞான முறையிலான ஒரு சமன்பாடு. எனவே இந்த சமன்பாட்டை எவ்வாறு 120ல் 1ஆக குறைக்க முடியும், 120ல் 1ஆக திருத்தி அமைக்க முடியும் என்கின்ற ஒரு கேள்வி அனைவருக்கும் நாங்கள் எழுந்தது.
எனவேதான் இந்த வரவு செலவு திட்டம் மூலமாக இவ்வளவு காலமும் 45 வருடங்களுக்கு மேலாக வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த 80ல் 1 என்கின்ற பெருமானத்தை 120ல் 1ஆக தன்னிச்சையாக மாற்றிய சம்பவம் தான் இந்த பிரச்சனைகளுக்கான ஆரம்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் விடுமுறை தினங்களில் கடமையாற்றுகின்ற சேவைகளுக்காக வழங்கப்படுகின்ற பெருமானம் 20ல் 1 பகுதியாக காணப்பட்டது. எனவே 20ல் 1 என்கின்ற இந்த பெருமானத்தை 30ல் 1ஆக குறைத்திருக்கின்ற பிரச்சனை தான் மற்ற பிரச்சனையாக காணப்படுகின்றது. எனவே 30ல் 1 என்கின்ற சந்தர்ப்பத்தில் 30ல் 1 என்கின்ற கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு சாதாரண தினத்தில் வேலை பார்க்கின்றதுக்கு ஒத்ததான ஒரு சம்பளம் தான் 30ல் 1 என்கின்ற சம்பளம் வழங்கப்படுகின்றது. என்றாலும் கூட ஒரு எங்களுடைய லேபர் ஆக்டில் கூட காணப்படுகின்றது, ஒரு சாதாரண தினத்தில் வேலை செய்வதை விட விடுமுறை தினத்தில் வேலை செய்கின்ற போது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சம்பளம் சாதாரண தினத்தில் வேலை செய்ய வேண்டிய சம்பளத்தை விட கூடிய பெருமானங்கள் வழங்கப்பட வேண்டும். எனவே அந்த விதிமுறைக்கும் இது மாறுபட்டதாகத்தான் காணப்படுகின்றது. அதே போன்று வைத்தியர்கள் என்று கூறப்படுகின்றவர்கள் எக்ஸிகூட்டிவ் கிரேடை சேர்ந்தவர்கள். எனவே அவர்களுக்கு காலங்காலமாக வழங்கப்பட்டு வந்திருந்த இந்த 20ல் 1 என்கின்ற விடுமுறை கால கொடுப்பனவும் 30ல் 1ஆக குறைக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் கூட கொள்கை ரீதியாக ஒரு பிரச்சனையான பிழையான ஒரு நடைமுறையாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே இந்த முறை தொடர்பாகத்தான் இந்த 20ல் 1 என்கின்ற விடயமும் 80ல் 1 என்கின்ற இந்த விடயமும் மீள எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பாக பல ஊடக மாநாடுகளை நடாத்தி இருக்கின்றோம், பல கலந்துரையாடல்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். ஏன் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு கூட நாங்கள் ஈடுபடுவதற்கு நாங்கள் தயாராக இருந்து ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சருடனான கலந்துரையாடலின் பின்னர் ஒரு சாதகமான பதில் எட்டப்பட்டதன் காரணமாகத்தான் அந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் விட்டிருந்தோம். எனவே இவ்வாறான சிக்கலான சூழ்நிலையில் வைத்தியர்கள் வேலை பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் பெரும்பாலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் இன்றைக்கும் 5000க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் தங்களுடைய வெளிநாடுகளில் சென்று சேவை புரிவதற்கான வேலை புரிவதற்கான அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்து எந்த நேரத்திலும் வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம் என்கின்ற ஒரு சூழல் நிலவுகின்ற சந்தர்ப்பங்களில் பெரும்பாலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இவ்வாறான நிலைமைகள் தோற்றுவிக்கப்படுவது இந்த நாட்டில் வைத்தியர்களை மென்மேலும் தக்க வைப்பதை தாண்டி இந்த நாட்டிலிருந்து வைத்தியர்களை வெளியே அனுப்புவதற்கு உதவி புரிகின்ற ஒரு செயல்முறையாகத்தான் கருதப்படுகின்றது. இவ்வாறான செயல்முறைகள் நீடித்தால் இந்த ஏற்கனவே இந்த நாட்டில் இந்த சுகாதார கட்டமைப்பை ஒரு குறைந்த பெறுமதியான குறைந்த எண்ணிக்கையிலான வைத்தியர்களை கொண்டுதான் நாங்கள் கடும் சிரமத்துக்கு மத்தியில் நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இருக்கின்ற வைத்தியர்களும் வெளிநாடு போய்விட்டால் இந்த சுகாதார கட்டமைப்புக்கு பாரிய ரீதியிலான சிக்கல் நிலைமைகள் தோன்றுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த பிரச்சினைகளை முறையான கலந்துரையாடல்களின் அடிப்படையில் தான் தீர்க்க வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் நம்பியிருக்கின்றோம். எனவேதான் பல கட்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது. எனவே இந்த பல கட்ட கலந்துரையாடல்கள் தோல்வியடைந்ததன் பின்னால் தான் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை என்ற முயற்சியும் ஏற்பட்டு ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சருடைய கலந்துரையாடலின் பின்னர் இந்த முயற்சி கைவிடப்பட்டது. எனவே ஜனாதிபதியினுடைய கலந்துரையாடலில் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்காக கொள்கை ரீதியாக தீர்ப்பதற்கான ஒரு சாதகமான பதில் ஜனாதிபதி தரப்பிடமிருந்து வந்தது. அதாவது எதிர்வருகின்ற 21ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு இடம்பெறுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பிரச்சினை தொடர்பாக சாதகமாக எங்களுடன் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்த இந்த திருத்தி அமைக்கப்பட்ட விடயம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்று தொடர்பாக ஜனாதிபதி தரப்பிலிருந்து வந்த உறுதிமொழியை அடுத்துத்தான் நாங்கள் இவ்வளவு காலமும் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் தள்ளி போட்டு வைத்திருந்தோம். எனவே ஜனாதிபதியின் கூற்றை நாங்கள் நம்பியிருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இந்த ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சர் இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை கட்டி காக்க வேண்டும், மென்மேலும் அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும், இந்த நாட்டை ஒரு முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு திசையில் பயணிக்கின்றார்கள். எனவே இதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எங்களுடைய பூரண ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம், எதிர்காலத்திலும் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக வைத்தியர் சமூகத்தில் 80% மேற்பட்ட வைத்தியர்கள் இந்த அரசாங்கத்தை ஆதரித்து வாக்களித்ததன் காரணமாகத்தான் இந்த அரசாங்கம் மக்களுடைய அரசாங்கம் என்று அழைக்கப்படுகின்ற விதத்தில் இந்த அரசாங்கம் நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே எங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படுவதில்லை. எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை துரத்தி அடிக்கவோ, இந்த ஜனாதிபதியை மாற்றவோ, இந்த சுகாதார அமைச்சருடன் முருகல் நிலைகளை தோற்றுவிக்கவோ எந்த விதமான எங்களுக்கு எதிர்பார்ப்புகளும் இல்லை. இந்த ஜனாதிபதியுடன் இணைந்து பயணிப்பதற்கான எதிர்பார்ப்புகள் தான் காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இவ்வாறு கொள்கை ரீதியான ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் தொடர்பாக கருத்து வெளியிடுவதை சிலர் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்ட முயற்சியாக காட்டுவதற்கு முயற்சிக்கின்றனர். அது முற்றிலும் ஒரு தவறான கண்ணோட்டமாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த நாட்டின் பொருளாதார நிலைமைகளை நாங்கள் அறிகின்றோம். நாடு அதால பாதாளத்தில் பொருளாதார ரீதியாக பாதாளத்தில் விழுந்திருந்த சந்தர்ப்பங்களிலும் கூட இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை பாதுகாப்பதற்காக நாங்கள் முன்னின்று செயற்பட்டோம். எனவே இன்று கூட இந்த நாட்டின் பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் முழு பூசணிக்காயையும் நாங்கள் கேட்கவில்லை. எனவே அரசாங்கம் தெரிவிக்கின்றது என்று சொன்னால் எங்களுக்கு இவ்வளவு பெருமானம் தான் வழங்க முடியும் என்று சொன்னால் நாங்கள் கொள்கை ரீதியாக இந்த 80ல் 1, அடுத்தது 20ல் 1 என்கின்ற விடுமுறை கொடுப்பனவு என்பதை தான் நாங்கள் கேட்கின்றோம். எனவே ஜனாதிபதியுடனான கலந்துரையாடல்களில் இதற்கான எங்களுடைய சாதகமான வழங்கக்கூடிய தீர்வையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எனவே குறிப்பிட்ட இன்றைய தினத்தில் வழங்குவதற்கு ஏதுவாக உள்ள முடியுமாக உள்ள பெறுமதி 120இல் 1 என்று வழங்கக்கூடிய பெருமானமாக இருந்தால் அந்த பெருமானத்தை இப்பொழுது வழங்குங்கள். ஆனால் 80இல் 1 அல்லது 20இல் 1 என்று வழங்கப்படுகின்ற விசேட சேவை கொடுப்பனவு அல்லது விடுமுறை சேவை கொடுப்பனவு இரண்டையும் எத்தனை வருடங்கள் கழித்து நீங்கள் வழங்கப் போகின்றீர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிவித்தால் அது மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். எனவே இதன் காரணமாக அரசாங்கத்துக்கு எந்த விதமான நட்டமும் ஏற்பட போவதில்லை. தற்பொழுது வழங்குகின்ற பெருமானத்தை இணைய வழங்கி என்றாலும் 20இல் 1 80இல் 1 என்கின்ற அந்த கொள்கை ரீதியான பெருமானத்தை நீங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும். அதனை விட்டுத்தர முடியாது. எனவே இவ்வாறு தான் 2016களில் சம்பள அதிகரிப்பு ஏற்பட்ட சந்தர்ப்பங்களிலும் கூட 80இல் 1 விசேட சேவை கொடுப்பனவு, 20இல் 1 என்கின்ற விசேட சேவை விடுமுறை கால கொடுப்பனவு என்பவற்றின் கொள்கை ரீதியான பெருமானத்தில் அந்த சமன்பாட்டில் மாற்றங்கள் ஏற்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட 4 வருடங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்ட பெருமானமை வழங்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு முதல் ஒரு படிப்படியான அதிகரிப்பு ஏற்பட்டு 2020ஆம் ஆண்டில் தான் அந்த முழு பெருமானமும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்று இன்று வரை கிடைக்கப்பெறுகின்ற பெருமானம் வழங்கப்படுகின்றது. எனவே நாங்கள் ஒரு சாதகமாக இந்த பிரச்சினையை இலகுவாக எந்த தரப்பினருக்கும் பாதிப்பு இல்லாமல் இந்த நாட்டின் பொருளாதார நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு இந்த நாட்டின் சுகாதாரத்துறை நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான முன்மொழிவுகளையும் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்கின்றோம். நாளைய தினம் ஜனாதிபதி இந்த பிரச்சினை தொடர்பாக வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பின் போது இந்த விசேட சேவை கொடுப்பனவாக 80இல் 1 என்கின்ற வழங்கப்படுகின்ற சமன்பாட்டின் கொள்கை ரீதியான பெருமானம், அதே போன்று விடுமுறை கால கொடுப்பனவு 20 என்கின்ற பெருமானம் தொடர்பாக எங்களுடன் இணக்கப்பாட்டுக்கு ஏற்பதை போன்று எங்களுக்கு உறுதிமொழி வழங்கியதை போன்று பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக சாதகமான பதிலை சாதகமான முடிவை தெரிவிப்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இருக்கின்றது. எனவே நாங்கள் எந்த விதமான இந்த நாட்டின் அபிவிருத்தியை நாங்கள் இலக்காக கொண்ட ஒரு கூட்டமாக இருக்கின்றோம். இந்த நாட்டின் பொருளாதார நிலைமைகள் வீழ்ச்சியடைந்த போது இதனை மென்மேலும் சிக்கலாக்குவதற்காக எங்களுக்கு எந்த விதமான தேவைகளும் இல்லை. அரசாங்கத்துடன் முரண்படுவதற்கான எந்த விதமான தேவைகளும் இல்லை. சுமூகமாக ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சருடன் இணைந்து இந்த பிரச்சினையை சுமூகமாக தீர்த்து இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை பாதுகாத்து இந்த வைத்தியர்கள் மற்றும் சுகாதார சேவை ஊழியர்கள் இந்த சுகாதாரத்துறைக்கு அரும்பாடுபட்டு பல்வேறுபட்ட சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றனர். எனவே இவர்களுக்கும் இந்த நியாயம் வழங்கப்பட்டு இந்த பிரச்சினை சுமூகமாக நிறைவுக்கு வர வேண்டும் என்று எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது.